மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில். வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
Vijay TV புகழ் பாலா மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள சிக்கிட்டாரு. இது வரைக்கும் இவர் பண்ண சமூக சேவைகள் எல்லாமே ஒரு டிராமா தான். யாரோ மேல இருந்து ஒரு கார்ப்பரேட் வந்து இவரை இயக்கிட்டு இருக்காங்க, இவர் ஒரு கார்ப்பரேட் கைக்கூலி, சர்வதேச கைக்கூலி அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் முன்வைக்கப்படுது சமூக வலைதளங்கள்ல. உண்மையிலேயே பாலா என்ன பண்றாரு? மற்றவர்கள் குறை சொல்வது போல இவர் மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள மாட்டிக்கிட்டாரா, இவர் தவறுக்கு துணை போனாரா அப்படின்னு எண்ணற்ற கேள்விகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. ஏன் தொடர்ச்சியாக பாலா மௌனம் காக்கிறார் அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், KPY பாலா அப்படின்றவர் கிட்டத்தட்ட தன்னோட டைமிங் சென்ஸ்னாலையும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னாலையும் மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருக்கிறார். தன்னோட சுயமான உழைப்பால உயர்ந்து வந்து ஒரு காமெடியனா விஜய் டிவில தவிர்க்க முடியாத ஒரு நபரா இன்னும் வலம் வந்துட்டு இருக்காரு. ஆனா அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஹீரோவா பாலாவை எல்லாரும் எப்ப பார்த்தாங்கன்னா, சமூக சேவைகள் நிறைய பண்ணிட்டு இருந்தாரு. குறிப்பா மலைவாழ் மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தது, ஆம்புலன்ஸே இல்லாத பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் போற அளவுக்கு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்தது, தன்னால முடியலனாலும் கூட பிறரிடம் கை நீட்டியாவது காசை வாங்கி மிகப்பெரிய சேவைகள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாரு. ச்சே, இப்படியெல்லாம் பாலா இருப்பாரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா எல்லா இளைஞர்களும் எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்திருந்தாரு. முழுக்க முழுக்க தன்னோட உழைப்பால் மட்டுமே மேல வந்தாரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா இப்போ பாலா மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள சிக்கிட்டாரு. இவர் வந்து மிகப்பெரிய ஸ்கேம் தான் இவர் பண்ணது எல்லாமே, இவர் யாரோ இயக்கிட்டு இருக்காங்க, இவர் வந்து ஒரு லூப்புக்குள்ள சிக்கிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இதுல குறிப்பா குற்றம் சாட்டிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா உமாபதி அப்படின்ற ஒரு நபர் தான். தெரியாத நபர்கள் புரியும் அளவுக்கு சொல்லணும்னா, ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு டிவியில உட்காந்து பல விஷயங்களை, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லுவாரு. ஆனா இறுதியில பாத்தீங்கன்னா அது எல்லாமே ஒரு கதையாகவும் கற்பனையாகவும் தான் நடந்திருக்கும். இது வரைக்கும் நீங்க இந்த உமாபதின்றவரோட வீடியோஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, விஜய் வந்து கட்சி இதுக்கு தான் ஆரம்பிச்சாரு, எதுக்கு ஆரம்பிச்சாரு தெரியுமா, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, ஸ்டாலினுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, உதயநிதி ஸ்டாலின் வீட்டுல நடந்தது என்ன தெரியுமா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பக்கத்துல உட்காந்து வேடிக்கை பார்த்த மாதிரியே பேசுவாரு. நீங்க பார்க்கும்போதே தெரியும், அப்படியே நம்புற மாதிரியே இருக்கும். ஆனா உமாபதி பேசின ஒரு விஷயம் கூட இது வரைக்கும் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டதே கிடையாது. பெரிய புலனாய்வு புலி போலவும் இவர் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மைகளை வெளி லட்சத்துக்கு கொண்டு வந்தது போலவும் அப்படியே அழகா தத்ரூபமா பேசுவாரு. இவர் கரங்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக நம்ம எல்லாருமே பார்த்து ரசிக்கக்கூடிய, என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன், ஒரு நடிகர் VJ ஆதவன். எல்லாருக்குமே தெரியும், சன் மியூசிக்ல வந்துட்டு ஆதித்யா சேனல்லாம் வந்து சினிமா டைலாக சொல்ல சொல்லி பிறரை வந்து அந்த டைலாக சொல்ல சொல்லி தானும் வந்து அதை வச்சு கவுண்டர் போட்டு அப்படிலாம் நிறைய விஷயங்கள் ஈர்ப்புத்தனமா பண்ணியிருப்பாரு.
அவர் வந்து பாலா குறித்து நிறைய வீடியோ போட்டாரு. அந்த வீடியோல முதல் வீடியோல என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாலா வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ள சிக்கிட்டாரு, இவர் வந்து ஏதோ தவறான விஷயங்களுக்கு போறாரு. அதுக்கு குறிப்பா சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் நம்பர் பார்த்திருக்காங்க. அந்த நம்பரை எடுத்து பார்த்தா அது 1995 வாங்கினது, ஒரு சில வாகனங்கள்லாம் வந்து 2000க்கு மேல வாங்கினது அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் குற்றச்சாட்டம். இதனாலதான் பாலா வந்து மிகப்பெரிய ஸ்கேம்ல போயிட்டாரா. இப்ப நமக்கு ஒரு அடிப்படையான கேள்வி தோணுது. பாலா குறித்து பேசக்கூடிய எல்லாருக்குமே ஒரு கேள்வி, ஆதவன் ஆகட்டும் உமாபதி ஆகட்டும், 95ல ஒரு வேன் இருந்திருக்கு, டெம்போ வேன், அதை வாங்கி அவர் ஆம்புலன்ஸா கொடுத்திருக்காரு. இது வந்து நீங்க ஸ்கேம்னு சொல்றீங்க. அவர் 95ல இருந்த வேனையாவது வாங்கி கொடுத்தார்ல, 1995ல மேட் பண்ண ஒரு வேனை வாங்கி கொடுத்தார்ல, உங்களுக்கு அதுவாவது இருக்கா? இது வரைக்கும் யாருக்காவது சாப்பாடாவது வாங்கி கொடுத்துருப்பீங்களா? ஏதாவது சேவைகள் செஞ்சிருப்பீங்களா? ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் மேலே ஏறி வந்து ஒரு சேவை பண்றான் அப்படின்னா நீங்க ஏன் இப்ப திட்டமிட்டு பாலாவை குறி வச்சு தாக்கணும்? எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ராகவா லாரன்ஸை வச்சு அவர் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்திருக்காரு, நிறைய ஏழைகளுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது அப்ப ராகவா லாரன்ஸுமே தவறு பண்ணியிருக்காரு நீங்க சொல்ல வரீங்களா? இங்க தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய மன நோய் இருக்கு. என்ன விஷயம் தெரியுமா? என்ன பண்றாங்க எப்படி பண்றாங்கன்னு பார்க்க மாட்டாங்க, யாரு பண்றாங்க எதுக்காக பண்றாங்கன்னு தான் பார்ப்பாங்க. இப்ப பாலா வந்து ஒரு உண்மையிலே ஒரு ரியல் ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காரு. ஏன்னா காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் நடிக்கிறாரு, முதல் முறையா ஹீரோ அறிமுகமாகிறாரு. அதுவே பல பேருக்கு வைத்தறிச்சலை ஏற்படுத்துச்சு. இவன் பாக்குறதுக்கு இவ்வளவு ஒல்லியா இருக்கிறான், பாக்குறதுக்கு மிகப்பெரிய அளவுல ஹீரோ மெட்டீரியல்லாம் கிடையாது. ஆனாலும் பாலாவை ஹீரோ ஆக்குனதுக்கான காரணம் என்ன? அவர் செய்த உதவிகளும் அவர் உண்மையிலே மக்கள் மத்தியில் அவர் செய்த சேவைகளும் தான் இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், இது நம்ம கடமைன்னு சொல்லி ராகவா லாரன்ஸ் ஓப்பனா ஸ்டேஜ்ல அனௌன்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரொடியூசர் வாய்ப்பு கொடுத்து ஒரு ஹீரோவும் அறிமுகமானாரு. அந்த ஹீரோவை அறிமுகமான அந்த ஆடியோ லான்ச்ல எவ்வளவோ முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து பாலா குறித்து நல்லா பேசிட்டு போனாங்க. நடிகர்களாகட்டும், குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் இவர் குறித்து பேசின விஷயம் எல்லாரும் திரும்பி பார்க்கப்பட்டது. அப்ப விஜய் TV ஆதவன் கேட்கிறாரு, பாலா வந்து என்கிட்ட நல்லா தான் பேசுவாரு, நான் போன் அடிச்சேன், நீங்க எப்ப போன் அடிச்சிருக்கணும்? பாலா இப்படி உனக்கு குறித்து நிறைய விஷயங்கள் தவறா பேசிட்டு இருக்காங்க, இது என்னன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க அக்கறையானவர், நேர்மையானவர். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? பாலா பத்தி ஒரு வீடியோ போட்டுட்டு பாலாவை வந்து யாரோ இயக்குறாங்க, இவர் வந்து தவறான விஷயங்கள் பண்றாரு, விளம்பரத்துக்காக பண்றாரு, பழைய வேணெல்லாம் எடுத்து எதுக்கு வாங்கி ஆம்புலன்ஸ்ல கொடுக்கணும்? சரி, பழைய வேணா வாங்கி கொடுத்தாருல, அந்த ஆம்புலன்ஸ்ல பேஷன்ஸை தானே ஏத்துனாரு, வேற எதுவும் கடத்தல் தொழில் பண்ணலையே. இவ்வளவு பேசக்கூடிய VJ ஆதவன் இல்ல வந்துட்டு நீங்க உமாபதி ஆகட்டும், எவ்வளவோ விஷயங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் குறித்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எதிர்கட்சி தலைவர் குறித்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருக்கு, அரசியல்வாதிகள் குறித்து பல்வேறு ஊழல் வழக்குகள் இருக்கு. அது குறித்து ஒரு வீடியோ போடுங்க, நீங்க பேசுங்க, நேர்மையான ஆள்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு சுயமா உங்களை போல பிறரை காயப்படுத்தி நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துவீங்க. அந்த நிகழ்ச்சியில என்ன பண்ணுவீங்க? சினிமா டயலாக திரும்ப சொல்ல சொல்லுவீங்க. அது உடனே என்ன பண்ணுவீங்க? டிக்டாக் மாதிரி ஒரு டயலாக பேச வச்சுட்டு அவங்க சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்றதை வச்சு நீங்க அவங்கள கவுண்டர் பண்ணி அவங்களை அசிங்கப்படுத்தி அவங்களோட குறைபாடுகளை எல்லாம் பேசி அதை ஒரு நிகழ்ச்சியா தொகுத்து வழங்கி அதையுமே மக்கள் என்ஜாய் பண்ணாங்கல்ல, ரசிச்சாங்கல்ல உங்களை. ஆனா இப்போ நீங்க பண்ணக்கூடிய வேலைகளை மக்கள் ரசிப்பாங்க, தயவு செய்து யோசிக்காதீங்க. ஏன்னா பாலாவை தன் வீட்டு பிள்ளை போல எல்லாருமே பாக்குறாங்க. ஒருத்தன் உதவி பண்ண இந்த மண்ணில் வந்து ஒரு தமிழ் மகன் மேலே ஏறி வர்றான், அவனை தடுத்து நிறுத்தி கழுத்தை நெரிக்கிற வேலையை பாக்குறீங்க. உடனே எல்லாரும் சொல்றாங்க பாலா வந்து வாயை திறந்து பேசணும்ல, ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒரு விஷயத்துக்கு பயந்துட்டும் பேசாம இருக்கலாம், இல்லையா விமர்சனங்களை கடந்தும் போகலாம். அவர் விமர்சனங்களை கடந்து போகிறாரு. நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் அற்ப குற்றச்சாட்டுகள். ரெஜிஸ்ட்ரேஷனை நான் செக் பண்ணேன், விஜய் ஆதவன் சொல்றாரு, நான் வந்து நம்பரை பார்த்தேன், ஆம்புலன்ஸ் நம்பரை நானே போய் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் செக் பண்ணி பார்த்தேன், அது 1995 வருது, 2006 வருது, 2016 வருது. அப்படியா? நீங்க இன்னொரு வேலையுமே பண்ணுங்க. உங்க ஏரியால வந்து தொகுதி மேம்பாட்டு, எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டுல எவ்வளவு நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு, அந்த நிதியெல்லாம் சரியா பயன்படுத்தப்பட்டிருக்கா, ரோடு சரியா இருக்கா, தண்ணி சரியா வருதா, அதையெல்லாம் போய் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அதுக்கு ஒரு வீடியோ போட்டு கேள்வி கேளுங்க அரசாங்கத்தை, இல்ல இதுக்கு முன்னாடி ஆண்ட அரசாங்கத்தை கேள்வி கேளுங்க. அதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லைல்ல. இப்ப நமக்கு ஒரு கேள்வி கேட்க தோணுதுல, விஜே ஆதவனையும் உமாபதியும் இயக்குவது யார்? உங்க ரெண்டு பேரும் இயக்குவது யார்? நீங்க யாரோட கைக்கூலி? உங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுக்குற அளவுக்கு தான் பாலா பதில் சொன்னார் இல்லையோ. ஆனா அண்ணன் சீமான் அழகா ஒரு அறிக்கையை விட்டுட்டாரு, பயப்படாத எதுக்கும் துணிந்து முன்னேறி செல்டா அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்கிறாரு, இது போன்ற விமர்சனங்கள் எதுக்குமே நீ அச்சம் கொள்ளாத, நீ பாட்டுக்கு உன் வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இரு, கத்துறவன் கத்தட்டும் குலைக்கிறவன் குலைக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இந்த மாதிரி குலைக்கக்கூடிய ஆட்களை பார்க்கும்போது சில கேள்விகள் கேட்க தோணுதுல, அதனாலதான் இந்த பதிவும் கூட. பாலா சுயமா உழைச்சு மேல வந்திருக்கிறாரு, யாரோட தயவும் இல்லாம தன்னுடைய உடல் மொழி, தன்னுடைய காமெடி, டைமிங் சென்ஸ் இதையெல்லாம் வச்சு தன்னையே இன்னைக்கு ஒரு பிராண்டா மாத்தி நிக்கிறாரு. அவரை பார்த்து உங்களுக்கு எங்க அவ்வளவு பொறாம, அவ்வளவு அச்சம்? நீங்க தொடர்ச்சியா பயப்படுறீங்களா அப்போ பாலாவை பார்த்து? இன்னைக்கு உங்களை இயக்குறது யார்? நீங்க உறுதியா நீங்க இதை பேசல, உங்களை யாரோ பேச வைக்கிறாங்க. நீங்க யாருக்காக பேசுறீங்க? இது மட்டும் இல்லாம இப்ப பாலாக்கு உண்மையிலே இவ்வளவு ஒரு நல்லது செஞ்ச இந்த சமூகத்துல ஒருத்தன் இவ்வளவு பாதிக்கப்படுறான், அவருக்காக குரல் கொடுக்கணும்ல. தெரிந்தோ தெரியாமலோ இப்ப அவர் சினிமா துறையை சார்ந்து வந்துட்டார்ல, படமும் நடிச்சு ஹீரோவா வந்துட்டாரு. ஆனா சினிமா துறையும் சரி நடிகர் சங்கமும் சரி அமைதி காக்குது. உடனடியாக உங்கள இருக்கக்கூடிய உங்க துறையில இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு பாதிக்கப்படுறாரு, அவருக்கு நீங்க குரல் கொடுக்க வேண்டாமா? இதே போலதான் அண்ணன் ரோபோ சங்கர் எவ்வளவோ முன்னணி நடிகர்கள் கூட நெருங்கி நடிச்சிருக்கிறாரு, பழகி இருக்கிறாரு. அதுல பாதி நடிகர்கள் அவரோட இறப்புக்கு வரக்கூட இல்லை. அப்புறம் என்ன நீங்க வந்து உங்க துறையில நீங்க ஒற்றுமையா இருக்கிறீங்க, நீங்க வந்து சாதிக்க போறீங்க? எத்தனையோ நடிகர்கள் அண்ணன் ரோபோ சங்கர் தம்பி தம்பிலாம் சொல்லியிருப்பாரு, அவங்களாம் வந்து ஒரு நிமிஷம் நின்றுட்டு போயிட்டாங்க. இவ்வளவுதான் இந்த சினிமா துறை எப்பயுமே இருக்கு. யாரோ ஒருத்தன் போற வரவெல்லாம் இவரை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கான். ஒரு உதவி பண்ணதுக்கு இவ்வளவு பெரிய கெட்ட பேரா? உண்மையிலே பாலா தப்பு பண்ணியிருக்கிறாரு, அது நிரூபிக்கப்பட்டா அப்ப சொல்லுங்க, நம்மளும் சேர்ந்து பேசுவோம், குற்றம் சாட்டுவோம், அவர் பண்ணது தப்புன்னு சொல்லுவோம், நாம வந்து ஆதவன் கூட நிற்போம், உமாபதி கூட நிற்போம். இப்ப பிரச்சனையே என்னன்னா, சந்தேகமே எங்க எழுதுனா உமாபதி சொல்றதை நம்பிக்கிட்டு ஆதவன் பேசுறாரு. உடனடியாக பாலா வந்து சொல்லிட்டாராம், என்னை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, வீடியோ போட்டு பொழைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே ஆதவனுக்கு சுர்ருன்னு ஏறிடுச்சு. என்ன பண்றாரு, உமாபதியை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ பண்றாரு. இது எவ்வளவு கீழ்த்தரமா, இது வரைக்கும் மக்கள் எல்லாருக்கிட்டையுமே நீங்க ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சிருப்பீங்க, அது எல்லாத்தையுமே நீங்களே அழிச்சுக்கிறீங்க. இப்ப என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நீங்க எதுக்குங்க பாலாவை இவ்வளவு தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறீங்க? அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா இவ்வளவு வெளிப்படையா பண்ண முடியுமா? அவர் பண்ண எல்லா சமூக சேவைகளையுமே அவர் வெளியில போட்டிருக்கிறாரு, வீடியோ எடுத்து போட்டிருக்காரு, போட்டோ எடுத்து போட்டிருக்காரு. விளக்கம் கொடுக்கல விளக்கம் கொடுக்கலன்றீங்க, ஒரு செல்ஃபி வீடியோ போட்டுட்டாரு.
என்னை யாருங்க இயக்க முடியும்? எனக்கு யாருங்க பணம் கொடுப்பாங்க? நான் என் காசுல, எங்க காசுல ஒருத்தன் சம்பாதிச்ச பணத்தை வச்சு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறேன், வீடு கட்டி கொடுக்குறேன்னு ஒருத்தன் வர்றான். எவ்வளவு பெரிய வெகுளி பாருங்க பாலா. அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்க இவ்வளவு தூரம் வந்து காயப்படுத்தி ஓட வைக்கிறது. இப்ப என்ன இவங்கெல்லாம் ட்ரை பண்றாங்கன்னா, நீ என்னடா வந்து ஹீரோயிசம் பண்றியா அப்படின்னு உங்க மிரட்டுறாங்க பாலாவை. ஏன்னா ஆதவன் சொல்றாரு, சட்டத்தை நம்ம கையில் எடுக்க முடியாது, கவர்மெண்ட் கிட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கணும், வாங்கிட்டு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கணும். அதை சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க என்ன அமைச்சரா? நீங்க என்ன துணை முதலமைச்சரா? இல்ல முதலமைச்சரா? உங்களுக்கு என்ன வேலை? நீங்க நடிக்க வந்தீங்களா? டிவியில உட்காந்து ஜால்ரா தட்டினீங்களா? விஜய் டிவிக்கு போனீங்களா? காசை வாங்குனீங்களா? அந்த வேலையை மட்டும் நீங்க பாருங்க. உங்களுக்கு எங்க இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி பாலா மேல? பாலாவை வீழ்த்தணும், பாலாவை வந்து அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இந்த உமாபதி கூட சேர்ந்துக்கிட்டு ஆதவன் இல்ல, 1000 ஆதவன் வந்தாலும் சரி, 1000 உமாபதி வந்தாலும் சரி, பொய் சொல்பவர்கள் என்றுமே பொய்யர்கள் தான். உண்மை பேசுபவர்கள் என்றுமே உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள். அவர்களின் பக்கம்தான் மக்கள் நிற்பார்கள். அதை நீங்கள் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். 1000 பேர் சேர்ந்து சத்தமா பேசினாலும் பொய் பொய் தான். ஒரே ஒருத்தர் உரக்க பேசினாலும் உண்மை உண்மைதான். எனவே பாலா அவருடைய வேலைகளை இன்னும் சிறப்பாக எந்த விதமான தடையும் இல்லாமல் நேர்மையான வழியில் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அவரை வைத்து பல குடும்பங்கள், பல உயிர்கள் இன்னும் பலன் பெற வேண்டும். அதுவே ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பாலாவோடு தமிழ்நாடு மக்கள் உறுதுணையாக நிற்பார்கள்.